Jonathan Lee Riches இவர் Guinness book of world record மேலே கேஸ் போட்டிருக்காரு. இவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் யுஎஸ் நாட்டில் பிலிடெல்பியான்ற ஸ்டேட்டில் பிறந்திருக்காரு. இவர் அதிகமாக தெரிய வர காரணமே இவர் போட்ட இருபத்தி ஆறாயிரம் கேஸால தாங்க இருக்கும். ஏன்னா இவரோட முதல் கேஸே மிகவும் பிரமிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இவரோட அம்மா மேலே தான் இவர் கேஸ் போட்டிருக்காரு. என்னன்னா இவரை சரியா வளர்க்கல அப்படின்ற மாதிரி கேஸ் போட்டிருக்காரு. அதில் ஜெயிக்கவும் செஞ்சு இருபத்தி ஆறாயிரம் டாலர், அதாவது இன்றைய இந்திய மதிப்பான பதினாறு லட்சம் ஜெயிச்சிருக்காரு. அவர் அம்மா மேலே கேஸ் போட்டவர் மற்றவங்களெல்லாம் சும்மா விட்டுருவாரா என்ன? அப்புறம் அவரோட நண்பர், உறவினர், ஃபியான்சி, அவரோட காதலி மேலேயும் கேஸை போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர், ஜட்ஜையும் கூட இவர் சும்மா விட்டு வைக்கலைங்க. அமெரிக்கா நாட்டு அன்றைய அதிபரான ஜார்ஜ் புஷ் மேலேயும் கேஸை போட்டிருக்காருங்க. மொத்தமாக எட்டு மில்லியன் டாலர்ஸ், அதாவது இந்தியாவோட மதிப்பான அறுபத்தி ஆறாயிரம் கோடி கிட்டத்தட்ட இந்த இருபத்தி ஆறாயிரம் கேஸ் மூலமா ஜெயிச்சு வின் பண்ணியிருக்காரு. அதுக்காக தலைவனோட பேரு கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிருக்கு. ஆனா சும்மா விடுவான தலைவன்? அங்கதான் பெரிய ட்விஸ்டே. Guinness book of world record owner மேலே கேஸை போட்டிருக்காரு. என்னன்னா எப்படி என்னை கேட்காம என்னோட பர்சனல் லைஃபை பப்ளிக்கா பப்ளிஷ் பண்ணுவீங்கன்ற மாதிரி கேஸை போட்டு அதில் ஐம்பதாயிரம் டாலர் ஜெயிக்கவும் செஞ்சிருக்காரு. இன்றைய இந்தியாவோட மதிப்பான நாற்பத்தி ஒரு லட்சம் வாங்கியும் இருக்காரு. இந்த மாதிரி சட்டம் சம்பந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை தெரிஞ்சிக்க என்னோட Velvom Sattathal YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.